Hi guys, TNPSCல இருக்க ப்ரீவியஸ் இயர் கொஷின்லேருந்து தான் டெய்லி ஒரு சம்ஸ் பார்த்துட்ருக்கோம். இதுக்கான சொல்யூஷன் எல்லோரும் சால்வ் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இதுக்கான சொல்யூஷன் இப்போ பார்க்கலாம். Find the simple interest on rupees 35,000 at 9% per annum for 2 years. Simple interest formula நமக்கு தெரியும். SI equal to PNR by 100. Pன்றது principal, பிரின்சிபலோட value எவ்வளோ? Rupees 35,000. Rate of interest 9%, number of years 2. இதை சப்ஸ்டியூட் பண்ணலாமா? 35,000 into 9 into 2 by 100. So இந்த 0வும் 0வும் கேன்சல் ஆகிடுமா? இப்போ இதை மல்டிபிள் பண்ணுங்கள். 350 into 9 2 are 18. இதுக்கு சால்வ் பண்ணலாம். 0 40 24 28 350 0 0 3. இங்கே ஒன்று வந்துச்சுன்னா 6300. So simple interest rupees 6300. எல்லாருமே ஈஸியாக சால்வ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது ரொம்பவே பேசிக்கான சம், எல்லாருக்குமே தெரியும். நாளைக்கான கொஸ்டின் உங்களுக்கு காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்லேருந்து ஒரு சம் வருது. Find the compound interest for 2.5 years on the rupees 4,000 at 10% per annum if the interest is compounded yearly. இதுக்கான சொல்யூஷனை சால்வ் பண்ணிவிட்டு ஆன்சரை கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கான சொல்யூஷன் நாளைக்கு பார்க்கலாம். Thank you.